Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை. தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை வெளிப்படும் நேரத்தில் தேவனுடைய வார்த்தையிலிருந்து நம்ம அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள போகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிக்க வேண்டும். வேதத்தில் இருக்க காரியங்களை அறிந்து கொள்ள வேண்டும். வேத வாக்கியங்கள் தான் நம்ம ஞானவானாய் மாற கற்றுக் கொடுக்கத்தான் இருக்குது. அல்லேலூயா. இதனால கூட கொலோசியரில் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது பாருங்க, நீங்கள் லௌகிக ஞானத்தினாலும் மாயமான தந்திரத்தினாலும். அப்போ லௌகிக ஞானமா மாயமான தந்திரமா ஒருவனும் உங்களை பிடிக்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டுமா. அப்போ இன்றைக்கு மனிதர்களை எப்படி பிடிக்கிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா, சபைக்கு போய் சத்தியத்தை கேட்கும்போது சத்தியத்தினாலே பிடிக்கப்பட வேண்டிய ஜனங்கள் இப்போ எங்கே பிடிக்கப்படுறாங்களா? மாயமான தந்திரத்திலே ஒரு மனிதர்கள் பிடிக்கப்படுகிறார்கள். இன்றைக்கு சபைக்கு போய் கொண்டிருக்கக்குள்ள பக்தி இல்லாமல் போகுது. சபைக்கு போய் கொண்டிருக்கக்குள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு எழுப்புதல் இல்லாமல் போகுது. ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவங்க எழும்ப முடியாதபடிக்கு அப்படியே தான் இருக்கிறாங்க. இவ்வளோ நாள் சர்ச்சைக்கு வந்து அவன் அப்படியே தான் இருக்கான் பாஸ்டர், ஒன்றுமே மாறத்தில்லை. எங்கள் வீட்டுக்காரர் இவ்வளோ நாள் சர்ச்சைக்கு வர்றாரு, அவர் அப்படியே தான் இருக்கிறார். ஏன்னா அவர் இந்த லௌகிக ஞானத்தினாலையும் மாயமான தந்திரத்தினாலையும் அவர் பிடிக்கப்பட்ட ஒரு மனிதனாய் மாறிவிட்டார். ஒருவனும் உங்களை என்ன பண்ணக்கூடாது, கொள்ளை கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கை ஆரம்பிச்சார். அப்போ கொள்ளை கொண்டு போகத்தக்கதாய் ஒரு மனிதன் மாறிவிட்டான். இப்போ கொள்ளை என்று சொன்னால் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். திருட்டு என்று சொன்னால் நீங்கள் பார்க்காத போது எடுப்பது தான் திருட்டு. கொள்ளை என்று சொன்னால் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே உங்க கைகளில் இருக்கிறத பிடுங்கி கொண்டு போவது, அது என்ன பண்ண கொள்ளடிச்சுன்னு போயிட்டாங்க. இங்கே தாங்க அப்படியே டக்குன்னு பிடுங்கின்னு போயிட்டாங்க. அப்போ அப்படின்னா அதை கொள்ளடிச்சிட்டு போயிட்டாங்க. அவங்க வந்தாங்க காரில், அவங்க வரும்போது என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே வழி மடிக்க எல்லாத்தையும் கொள்ளடிச்சுன்னு போயிட்டாங்க. அப்போ அவங்க பார்த்து கொண்டிருக்கும் போதே அவங்களை எடுத்துக்கொள்ளும். இன்றைக்கு மனிதர்கள் எப்படின்னா, மறைமுகமாய் நீ இல்லாத நேரத்தில் ஒரு காரியங்கள் நடக்குதுன்னா அதுக்காக போராடி என்ன பண்ணுவ, நீ அதை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் நீ பார்த்து கொண்டிருக்கும் போதே உன்னை லௌகிக ஞானத்தினாலே எடுத்து கொள்ளையடிக்கப்படுகிறார்கள். இந்த லௌகிக ஞானத்தை குறித்து பார்த்தீங்கன்னா எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய நேரத்தில் பாருங்கள், மனுஷர் பேசுகிற வார்த்தைகள் தேவனுடைய வார்த்தைகள் அல்லாத வார்த்தைகளுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை நேசிப்பார்கள். ஸ்டேட்டஸில் பாருங்கள், நிறைய காரியங்கள் போடப்படுது. அதை பார்த்து நல்ல தத்துவங்க இது, நல்ல சொற்பொழிவுங்க இது, நல்ல காரியங்களை அவங்க எப்படி பேசுகிறாங்க பாருங்க, நல்ல காரியங்களை யார் சொன்னாலும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று எண்ணிக்கொள்கிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளை இங்கே வசனத்தை நீங்கள் பாருங்க, எச்சரிக்கப்படுகிறார். அதுவும் இல்லாமல் மனுஷருடைய பாரம்பரிய நியாயமை கண்டு இவ்வுலகத்தின் வழிபாடை பற்றி இல்லாமல், அது தேவனை பற்றி கிறிஸ்துவை பற்றியும் அல்லையா. அப்போ தேவனை பற்றி இல்லை, கிறிஸ்துவை பற்றி அல்ல. அவன் பொதுவாய் ஒன்றை சொல்லுவதை நீங்கள் என்ன பண்ணுற, சுவாரஸ்யமாய் கேட்டு அதனாலே நீங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறீர்கள். அவைகள் உங்கள் இருதயத்துக்குள்ளே திரும்ப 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 தோன்றிக் கொண்டிருக்கும். கடந்த நாட்களில் நான் ஒரு காரியத்தை பார்க்கிறேன். அதை பார்க்கும்போது ஒரு மனிதன் தத்துவம் போல பேசியிருக்கிறான். அது நல்லா இருக்குது, அருமையாக இருக்குன்னு சொல்லிட்டு கவனித்தேன். அந்த வார்த்தையை கவனிக்கும்போது, ஆணி நேரம்தான் சுத்திக்கு பிடிக்காதான். அப்போது மனுஷ நேரம்தான் சுற்றி இருக்கிறவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு காரியங்களை அறிந்து கொள்கிறாங்க. அப்போ நான் அதை கவனித்தேன். கவனித்து என்ன பண்ணுறேன், நல்ல வார்த்தை, நேர்மையான ஒரு மனிதனை குறித்து என்று. அப்போது ஒரு மனுஷனை எப்படி பிடிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மனிதர்கள் ஒரு வார்த்தையை நேசித்து அந்த வார்த்தை மேல் அன்பு கூர்ந்து அந்த வார்த்தையோடு பழகும்போது அந்த வார்த்தை என்னை பிடித்து கொண்டு போகிறது. வயதானவர்களை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பழைய பாடல்களை நிறைய விரும்புவார்கள். அந்த பழைய பாடல்கள் பாருங்க, அவங்க ஒரு கண்ணதாசன் எழுதுதோ மற்றவர்கள் யாரும் எழுதுனதோ அந்த வார்த்தைகள்னாலே அவர்கள் பிடிக்கப்பட்ட ஒரு மனிதனாய் மாறிவிடுவார்கள். அவர் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பார்கள். அந்த வார்த்தை எத்தனை வருடமானாலும் அவர்களுக்குள்ளே தங்கியிருக்கும். அப்போ அந்த வார்த்தைகள் உங்களுக்குள்ளே தங்கியிருக்கும் போது இந்த லௌகீக ஞானத்தினாலும் மாயமான தந்திரத்தினாலும் ஒருவனும் உங்களை பிடித்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்லும்போது, நீங்கள் பிடிக்கப்பட்டிருக்கும் போது நீங்கள் தேவனிடத்தில் உங்களை கொடுக்க முடியாது. ஏன்னா உங்கள் பொருள் தான் அவங்ககிட்ட போயிடுச்சு. உங்களுக்கு உணாது அவன் எடுத்துக்கொண்டான், உங்களுக்கு உணாதை அவன் வைத்துக் கொள்ளும் போது நீங்கள் அதை வைத்து என்ன பண்ண முடியாது, எடுத்து கொண்டுட்டான்னு சொல்லும் போது உங்களால் எதுவுமே செய்ய முடியாததாய் மாறுங்க. இன்றைக்கி நான் சொல்லுகிறேன், தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள் ஒருவனும் உங்களை கொள்ளை கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருந்து வேதம் அழகாய் சொல்லியிருக்கிறதுனால மனிதர்கள் சொற்பொழிவு என்னதான் பேசினாலும் தேவனுடைய வசனத்துக்கு ஈடாகாது. இப்போது உலகத்தின் மனிதர்கள் ஒரு காரியங்களை சொல்லும்போது, ஒரு அவதூறான ஒரு வார்த்தைகளை பேசும்போது, ஒரு சின்ன ஒரு காரியங்களை மாற்றி பேசுகிறாங்கன்னு சொன்னால் அதை பாருங்கள் அநேகர் நேசிக்கிறார்கள். உனக்கு என்னப்பா அப்படின்னும் போது அந்த வார்த்தைகளை அதிகமாக நேசிக்கிறார்கள். அது பாருங்கள் எவ்வளோ ஜோக்காக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குங்க. ஆனால் வேதம் அழகாக சொல்றது, என் மகனே என் மகளே அப்படி என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் திரும்ப சொல்லி பார்ப்பதில்லை. பிரியமானவனே பிரியமானவளே, அது திரும்ப பாருங்க, என்னை பார்த்து தேவன் எவ்வளோ பிரியமானவன் என்று சொன்னார், பிரியமானவன் என்று சொல்லுகிறார், என் மகனே என்று சொல்லியிருக்கிறார். இதனை திரும்ப சொல்லி பார்க்கறது கிடையாது. இதை யாரோ ஒருத்தர் தான் அதை சொல்லி பார்க்கிறவளா இருக்குங்க. மீதி பேர்லாம் அது என்னங்க சாதாரண விஷயங்க அப்படின்ட்டு போயிடும். அப்போது ஒரு மனிதன் குறைவாய் பேசுகிற வார்த்தைகள், குற்றமாய் பேசுகிற வார்த்தைகள், தவறாய் பேசுகிற வார்த்தைகள், ஒரு தவறான விஷயங்களை பேசும்போது அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறவளாய் மாறி அன்று சொல்லுகிறாரு. அப்படியாப்பட்ட வார்த்தைகளை பேசும்போது அவைகளால் நீ கொள்ளையடிக்கப்படக்கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்போ ஒரு மனிதன் தேவனுடைய வசனத்தினாலே கொள்ளையடிக்கப்பட்டவனா இருக்கணும், தேவனுடைய வார்த்தையினாலே. நாம் இன்றைக்கு எந்த வார்த்தையினாலே கவனிங்க, நாம் இந்த மாயமான தந்திரங்களுக்கு விளக்கணும். மாயமான தந்திரம் என்று சொன்னால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றுமே இருக்காதுங்க. நீ பேசுறதே வச்சு உனக்கு ஒரு வார்த்தையை பேசுவான், பேசுனா நீ ரொம்ப ஏன்னா அந்த தந்திரமான வார்த்தைகள்.
அந்த வார்த்தைகள்னாலே நீ கொள்ளை கொண்டு போகாதபடிக்கு, அது கிறிஸ்துவை பற்றியது அல்ல, அது தேவனை பற்றினதும் அல்ல. அந்த வார்த்தைகளுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. அந்த வார்த்தைகளை நான் என்ன பண்ண முடியாது, அதிகமாக கவனிக்கக்கூடாது. மனிதர்கள் பேசுகிற ஒரு வார்த்தையை வைத்துக்கொண்டு நீங்கள் அதில் என்ன பண்ண வைத்துக்கொண்டு அதில் ஒரு பெரிய சக்ஸஸ் பண்ண மாதிரி காமிச்சக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்க நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை நேசிக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையின் மேல் அன்பு கூற வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையோடு நெருங்க வேண்டும். கர்த்தர் உன்னை வழிநடத்த வல்லவராக இருக்கார். உன் தேவைகளை அவர் சந்திக்கக்கூடிய ஒரு தேவனாக இருக்கிறார். அப்போ ஆண்டவர் சொல்ல பாருங்க, நிறைய நேரத்தில் கவனிச்சிங்கன்னா நாம் சத்தியத்துக்குள்ளே வளரும்படிக்கு, சத்திய வார்த்தைகளை பிடித்து கொள்ளும்படிக்கு நம்ம இருக்கணும். இல்லைன்னா உன்னை ஏமாத்திடுவான். ஆதாம் ஏவாள் தோட்டத்தில் ஆண்டவருடைய வழியிலே நடந்து கொண்டிருக்கிறார். ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்கிறார். சாத்தான் ரொம்ப தந்திரமாக உள்ள வந்தான். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னதுண்டோ? அவ்வளோதான் விஷயம். தோட்டத்தை பற்றி எதனா சொன்னாரா? அப்போ உன் வாயிலிருந்த வார்த்தையே கேட்டு இந்த பிசாசு எவ்வளோ தந்திரமாக செயல்படுத்து பாருங்க. தந்திரமாக உன் வாயில் இருக்க வார்த்தையே கேட்டு அந்த வார்த்தையை கொண்டு உன்னை தவறு செய்ய வைத்துவிடும். இப்போ இந்த மாயமான தந்திரத்துக்கு நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா உன்னை கொள்ளை கொண்டு போய்விடும். நீ கொள்ளை கொண்டு போனவனாய் மாறக்கூடாது என்பதற்காக தேவன் உனக்கு அநேக காரியங்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்படி கேட்டது உண்டோ அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம், இந்த தோட்டத்து நடுவில் இருக்க கனியை புசிக்கக்கூடாதுன்னு சொன்னார். உடனே அதை பற்றி சொன்னவனையும் அதை சாப்பிட வைத்து அவர்களுக்கு உண்டான ஆசீர்வாதங்களை அவன் எடுத்துக்கொண்டான். அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் ஆசீர்வாதத்துக்குள்ளே இருந்தார்கள், அவர்கள் வெளியே துரத்தப்படுகிறார்கள். தேவனால் என்ன பண்ணாங்க? தேவன் யாரை அவரை போல மாற்றி அவரை போல உருவாக்கணும்னு நினைச்சாரோ அவர்கள் வெளியே போகிறார். காரணம் என்னன்னா, கொள்ளை கொண்டு போய்விட்டான். அவன் பண்ண தப்பு தான் இன்னைக்கு பாருங்க அநேக தவறு செய்வதற்கு ஒரு காரணமாக இருக்குங்க. இன்றைக்கி தேவ பிள்ளைகளே, நாம் கூட இன்றைக்கி தவறு செய்து கொண்டு தான் இருக்கிறோம். அவங்க பண்ண தப்பு மாத்திரம் இல்லை, இன்றைக்கு நாம் இத்தனை சத்தியங்கள் தெரிந்தும் தேவனுடைய வார்த்தையை காட்டிலும் சினிமா பாடல்களை அவைகளுள்ள வார்த்தைகளை என்ன பண்ணுறோம், கவனித்து பார்த்து அது என்ன மாதிரி வார்த்தை தெரியுமா, என்ன தத்துவமாக பேசுகிறவன் அன்றைக்கி சொன்னது பாருங்கள், இன்றைக்கி கூட பாருங்கள் பொருத்தமாக இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? அந்த வார்த்தைகளால் கவர்ந்து இழுக்கப்படுறீங்களா? வேத வசனங்களினாலே கவர்ந்து இழுக்கப்பட வேண்டும். வேத வசனங்கள் இப்படியெல்லாம் சொல்லப்பட்டு இருக்கிறதே என்று கவர்ந்து இழுக்கப்படுவன. இப்படி தேவனாலே கிறிஸ்துவினாலே உண்டாகிற வார்த்தையினாலே நீ அவரோடு கூட இணைக்கப்பட வேண்டும். நீ உலகப்புறமான வார்த்தையினாலே கொள்ளையடிக்கப்பட்ட ஒரு மனிதனாய் மாறுகிறாய். அப்படி மாறக்கூடாது. ஞானியுடைய இதயத்தை கெட்டுப்போக பண்ணுவேன் என்று சொல்கிறார் ஞானத்தை. அப்போது அவங்கள் ஞானம்லாம் இன்னைக்கு ஓகேங்க, நாளைக்கு ஒன்றும் தெரியாதவர்களாய் மாறிவிடுவார்கள். ஒன்றும் தெரியாது. நான் பார்த்த நிறைய அரசியல்வாதிகளை பார்ப்பேன். அவர்களெல்லாம் ஒரு நாளில் பயங்கரமாக பேசுவாங்க. அவங்க பேசுனா அப்படி சொற்பொழிவில் அப்படி. ஆனால் இன்னைக்கு அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் ஒரு நிலைமையை பாருங்கள். அவர் குடும்பத்தார் எப்படி நடக்கிறாங்கன்னு பாருங்கள். அவங்க சூழ்நிலை எப்படி மாறிச்சு பாருங்கள். ஒரு ஓரம் கட்டப்பட்டு ஒதுக்கப்பட்டு ஒன்றுமில்லாத நிலைமைக்கெல்லாம் மாறிக்காங்க. இவ்வளோ தத்துவத்தை பேசின ஒரு மனிதன் அல்லவா, இவ்வளோ சொற்பொழிவு ஆற்றி என்ன பண்ணுற அநேகரை தன் பக்கமாக தன் கட்சிக்காக இழுத்து கொண்ட ஒரு மனிதன் அல்லவா, இன்றைக்கி என்னன்னா இதுதான். அவங்கள நம்பி போகிறவங்க எல்லாம் இடறி விழ வேண்டும்.
தேவ பிள்ளைகளே, தேவ வசனத்தை நம்பு, தேவ வார்த்தை பிடித்துக்கொள். இந்த வார்த்தையை கொண்டு நீ என்ன பண்ண, தேவனிடத்தில் நெருங்க வேண்டும். இவைகளினாலே நீ கொள்ளை கொண்டு தேவனோடு கூட நெருங்கக்கூடியவனா மாற வேண்டும். ஆனால் இன்னைக்கு உலகப்புறமான காரியங்களை ஒரு மனிதன் சிக்கிக் கொள்கிறவனாய் மாட்டிக்கொள்கிறவனாய் இன்னைக்கு மாறிக்கொண்டே போகிறான். கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் ஒவ்வொரு நாளும் பாருங்க, இப்படி உலகப்புறமான காரியங்களை நாம் கொள்ளையடிக்கப்பட்டு போகிறவர்களாக இராதபடிக்கு ஒரு நாளும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேதத்தில் நீங்கள் பார்க்கும்போது ஒன்று ராஜாக்களை நீங்கள் பார்க்கலாம். அங்கே பார்க்கும்போது ஒரு மனிதனை குறித்து சொல்லப்படுது பார்த்தீங்கன்னா, அந்த மனிதன் பாருங்கள் ஒரு தீர்க்கதரிசி. இந்த தீர்க்கதரிசிகிட்ட போய் தீர்க்கதரிசனம் சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புவார். அங்கே போனோடனே நீ என்ன பண்ண கூட, அப்போ புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் திரும்பி வந்து விடுன்னு சொல்கிறார். அப்போ இந்த மனிதன் பாருங்க, வேகமாக போன மனுஷன் கட கட கடன்ட்டு போய் அங்கே போய் சொல்கிறார். அங்கே சொல்லும்போது அதுக்கு அடையாளமாக அந்த பலி பீடம் வெடிக்கணும், வெடிச்சு போச்சு. அங்கே ஒரு அற்புதம் செஞ்சு ராஜா சொல்லுவார், வா என் கூட இருன்னுவார். இல்லை, நான் இருக்க மாட்டேன், உன் பேச்சுக்கு நான் மயங்க மாட்டேன், உன் பேச்சுக்கு நான் என்ன பண்ணுவேன், இருக்க மாட்டேன், நீ என் கூட வா, நான் உனக்கு நல்ல ஆகாரம் கொடுக்க, உனக்கு வேண்டிய வெகுமதி கொடுக்குறேன், வேணாம், அதில் நான் மயங்க மாட்டேன், என் தேவனுடைய வார்த்தை எனக்குள்ளே இருக்குது, அந்த வார்த்தையினால் நான் பிடிக்கப்பட்டவன் நான் சொல்லிட்டு என்ன பண்ணுறேன், கடந்து போகிறார். கடந்து போனவர் கட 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 கடன்னு போயினே இருக்கணும். அவர் போகாமல் நீங்கள் 14ஆம் வசனத்துக்கிட்ட பார்க்கும்போது 13:14 அங்கே பார்க்கும்போது அந்த மனிதன் ஒரு இடத்துல ஓய்வு எடுக்கிறான். உட்கார்ந்தான், ஒரு கருவேலி மரத்துக்கிட்ட உட்கார்ந்தான். உட்கார்ந்தது நிமித்தம் என்ன நடந்து தெரியுங்களா? வேறொரு கிழத்தற்கு தீர்க்கதரிசி என்ன பண்ணுறான், வேகமாக வந்து அவனை, என் ஆண்டவர் என் கூட பேசினார், நீ வா, என் கூட வா, கொஞ்சம் அப்பத்தையும் கொஞ்சம் தண்ணீரையும் எங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு போ. பார்த்தீங்களா? தேவனுடைய வார்த்தைக்குள்ளே இருக்க வேண்டிய ஒரு மனிதன், தேவனுடைய வார்த்தையினால் பிடிக்கப்பட்ட ஒரு மனிதன் இப்பொழுது என்ன காரியங்களை செய்கிறான் தெரியுமா? இவர் பேசின வார்த்தைக்குள்ளே அவர் கொள்ளை கொண்டு போனவராய் மாறிவிட்டார். இன்றைக்கு கொள்ளை கொண்டு, அது தேவ வார்த்தை கிடையாது, அது இயேசு பேசவில்லை. ஆனா அவர் என்ன பண்ணிட்டாரு, தேவன் பேசினார், தேவன் சொல்லினார் என்று சொல்லும்போது அவைகளுக்கு பின்பாக ஓடினார். போய் அங்கே போய் சாப்பிட்டார். அங்கே போய் சாப்பிடும்போதே அவரை குறித்து சொல்லப்படுது, உன்னுடைய காரியங்கள் இன்னைக்கு என்ன பண்ணுறது குறைவாக இருக்குது. அப்போ புசிக்கக்கூடாதுன்னு சொன்னாரே, தண்ணீர் குடிக்கக்கூடாதுன்னு சொன்னாரே, நீ செஞ்சிட்டியே. பார்த்தீங்களா இன்றைக்கி மனிதனுடைய வாழ்க்கை எப்படி மாறிச்சு பார்த்தீங்களா? இன்றைக்கு நீங்கள் கூட அநேக நேரங்களில் தேவனுடைய காரியங்களை உள்ளே இருக்க வேண்டியவங்க தேவ வார்த்தையை விட்டு விட்டு மனிதனுடைய வார்த்தைகளுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. இல்லை அவங்க கோச்சுக்குவாங்க. ஏங்க அவங்க கோச்சுனா கோச்சிட்டு போட்டாங்க, தேவ என் கூட கோச்சு கொடுக்கூடாதுங்க, தேவ என் மேலே கோவப்படக்கூடாதுங்க, தேவ என் மேலே அன்பாக இருக்கிறதுக்கு நான் பிரயாசம் பண்ணேங்க. அப்படி மாறணும். நீ அதை விட்டு என்ன பண்ணுறீங்க தெரியுமா?
நிறைய நேரங்களில் நிறைய காரியங்களில் மனிதர்கள் கோபித்து கொள்வார்களே, மனிதர்களை கஷ்டப்படுவாங்களே, மனிதர்கள் வேதனைப்பட, இப்படி தான் நீங்கள் நினச்சிருங்களே. என் தேவன் என் மேலே கோவப்படுவார், என் தேவன் என்னை விட்டு போயிடுவார், என் தேவன் என் கூட வராமல் போயிட்டா நான் கஷ்டமாக இருக்குமே, அப்படி எண்ணுவது கிடையாது. மனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதனால தான் அந்த வசனத்தை சொல்ல பாருங்க, அவர்கள் பாருங்க எப்படி படுறாங்க, மனிதருடைய ஞானத்தினால், மனுஷனுடைய பாரம்பரிய நியாயமே கண்டி வேற ஒன்றுமோ இல்லை, அது தேவனால் சொல்லப்படுற வார்த்தைகள். இந்த மனிதன் சாப்பிட்டு வரும்போது வழியிலே அவன் அடிபட்டு செத்து போகிறான். தீர்க்கதரிசி தீர்க்கதரிசனம் சொல்லிட்டு வந்தவர்கள் அவருடைய வாழ்க்கை அப்படி மாறியது பாருங்க. இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நிறைய நேரத்தில் ரொம்ப ஞானமாய் நடந்து கொள்ள வேண்டும். ஆவிகளை அறிந்து கொள்ள வேண்டும். பேசுகிறவர் யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு மாயவித்தக்காரன் வந்தான், பார்த்தான், இவனால இவ்வளோ அற்புதம் செய்கிறாங்க, அந்த பிலிப்பு இப்படிலாம் செய்கிறாருன்னு சொல்லிட்டு அறிந்து கொண்டவன், இதே போல் நானும் நம்மளும் செய்யணும், இதே போல் நானும் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர்கள் பின்னாடி போயிட்டு என்ன பண்ணுறான், அவங்களுக்கு கூடவே அந்த ஞானத்தை எடுத்தது போல் இந்த வரத்தை எனக்கு தாங்க, நானும் இதை செய்ய வேண்டும் என்று எண்ணக்கூடிய நான் தான். அப்படி எண்ணும்போது என்ன நடக்குதுன்னு சொன்னால், அதை நல்லா அறிந்தவர்கள் மாயவித்தைக்காரனை கடிந்து கொள்ளுகிறார்கள். அந்த ஆவியை பார்த்து கடிந்து கொள்ளுகிறார்கள். அவன் பேசின வார்த்தைக்கு அவங்க செவி சாய்த்து, நான் சரிப்பா உனக்கு வரம் தரேன்ப்பா, நீ வாப்பா இப்படி தரேன்ப்பா, இப்படி ஜெபம் பண்ணுப்பா, உனக்கு கொடுக்குறேன்ப்பான்னு சொல்லவே இல்லை. அது எந்த ஆவி கேட்குது, எந்த ஆவி செயல்படுது, எந்த ஆவி இப்படிப்பட்ட காரியங்களை பண்ணுதுன்னு அந்த ஆவியை அவர்கள் கடிந்து கொண்டு தேவனுக்கு ஏற்றவில்லை செய்யக்கூடியவர்களாக மாறினார்கள். இன்றைக்கு கூட நீங்கள் கூட உங்கள் கூட பழகிறவங்க என்னதான் பேசினாலும், என்னதான் உங்களை மயக்கினாலும், என்னதான் வார்த்தையை சொன்னாலும், நீங்கள் எப்படி இருக்கணும்னு சொன்னால் தேவ வார்த்தையில் இருந்தவர்களாய், தேவ சத்தியத்தில் இருந்தவர்களாய் வாழ கற்றுக்கொள்ளுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், இப்போதும் தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த நாள் கேட்ட வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே, இந்த லௌகிக ஞானத்தினால் ஆண்டவரே அப்பா, இந்த பிள்ளைகள் கொள்ளையடித்து கொண்டு போகாதபடிக்கு, மாயமான தந்திரத்தினாலே கொள்ளை கொண்டு போகாதபடிக்கு, இவர்கள் அன்றே எச்சரிக்கையாக இருக்கத்தக்கதாய் இவர்கள் ஒவ்வொரு நடத்தும் ஆண்டவரே ஆசீர்வதிங்க, பெரிய காரியம் செய்யுங்க. இன்றைக்கு அநேக ஜனங்கள் ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதத்தை இழந்து போகிற ஆண்டவரே, அன்றைக்கு ஆண்டவரே அப்பா பிலேயாம் கூலிக்காங்க ஆண்டவரே தேவனை விட்டு தூரமாய் போய் ஆண்டவரே வாழ்ந்தது போல இந்த பிள்ளைகள் வாழாதபடிக்கு ஆண்டவரே உம்மோடு கூட இணைந்து கொண்டு உமக்காய் வாழ வேண்டிய கிருபையும் பலனும் தேவன் தந்து நீர் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபத்திற்கு நல்ல பிதாவே, ஆமென். God bless you.